முழுவதும் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் பூரணமாக கூடாரங்கள் அடிச்சிருந்த இடம் தான், தங்கியிருந்த இடம் தான் இந்த இடங்கள். அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் கோவம், என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், வந்த இடத்துல இவங்க திரும்பி போங்கன்னா என்ன கோவம் வரதானே செய்யும். இப்ப சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்துறாங்க. அமைதிப்படுத்துறாங்க எப்படி? தன்னுடைய கண்களாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் அமைதிப்படுத்துறாங்க. சரி, இதுக்கு ஒத்துக்கிறாங்க ரசூலுல்லாஹ். முதல் விஷயம், இந்த வருஷம் நாங்க உம்ரா போல, அடுத்த வருஷம் போய். சஹாபாக்களும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க. இப்ப இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 10 வருஷம் நம்ம ரெண்டு தரப்புக்கும் போர் நடவடிக்கை வேணாம். 10 வருஷம் நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பார்ப்போம், எந்த விதமான போர் நடவடிக்கையும் வேணாம். மூன்றாவதாக விஷயம் என்னன்னா, மக்காவுல இருந்து இனிமே அவர் சொல்றாரு, சுஹைல் இப்னு அம்ர் சொல்றாரு, மக்காவுல இருந்து இனிமே யாராச்சும் முஸ்லீம் ஆகி மதீனாவுக்கு முகமது உங்கள்கிட்ட வந்தா நீங்க அங்க வச்சுக்க கூடாது, திருப்பி மக்காவுக்கு அனுப்பிடணும். ஆனா மதீனாவுல இருந்து யாராச்சும் மக்காவுக்கு வந்தா நான் திருப்பி அனுப்ப மாட்டேன். நாங்க இப்ப இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 10 வருஷம் நம்ம ரெண்டு தரப்புக்கும் போர் நடவடிக்கை வேணாம். 10 வருஷம் நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பார்ப்போம், எந்த விதமான போர் நடவடிக்கையும் வேணாம். மூன்றாவதாக விஷயம் என்னன்னா, மக்காவுல இருந்து இனிமே அவர் சொல்றாரு, சுஹைல் இப்னு அம்ர் சொல்றாரு, மக்காவுல இருந்து இனிமே யாராச்சும் முஸ்லீம் ஆகி மதீனாவுக்கு முகமது உங்கள்கிட்ட வந்தா நீங்க அங்க வச்சுக்க கூடாது, திருப்பி மக்காவுக்கு அனுப்பிடணும். ஆனா மதீனாவுல இருந்து யாராச்சும் மக்காவுக்கு வந்தா நான் திருப்பி அனுப்ப மாட்டேன், நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம். உடன்படிக்கைன்னு சொன்னாலே ரெண்டு பக்கமும் சமமா இருந்தாதான் உடன்படிக்கை. இது சம்பந்தமே இல்லாம அவங்க பக்கமே எல்லாமே அவங்க பக்கமே அதிகமாக பிரயோஜனங்கள் இருக்கிற மாதிரி சரி. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல யோசனைகளுக்கு பிறகு இதற்கும் ஒத்துக்கிறாங்க. இதுக்கு என்ன செய்றாங்க? ஒத்துக்கிறாங்க. சரியா? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கும் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட பிறகு இந்த உடன்படிக்கை என்ன சரி, இந்த பேசப்பட்ட விஷயங்களை நம்ம எழுதி உடன்படிக்கையாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு.